திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆதரவற்று இறந்த மூதாட்டியின் உடலை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை குழுவினர் இறுதி சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்து மரியாதை செய்தனர். திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெரம்பூர் கிளியனூரைச் சேர்ந்த ஆதரவற்ற 70 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் உடல்நலக் குறைவால் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி உயிரிழந்தார். உயிரிழந்த மூதாட்டிக்கு உறவினர்கள் யாரும் வராததால் மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூரில் செயல்பட்டு வரும் மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் மகாதேவன் தலைமையில் அறக்கட்டளை உறுப்பினர்கள் சேர்ந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆதரவற்ற நிலையில் உயிரிழந்த மூதாட்டியின் உடலை பெற்றுக்கொண்டு திருவாரூரில் உள்ள இடுகாட்டில் மூதாட்டிக்கு இறுதி சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்தனர். இதில் அறக்கட்டளை செயலாளர் ராஜேஸ்வரி, உறுப்பினர்கள் பட்டுக்கோட்டை தமிழ்மாறன், கனகா, அகிலன், ராஜேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் இதுவரை மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளையினர் 67 ஆதரவற்று இறந்தவர்களின் உடல்களை இறுதி சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை மயிலாடுதுறை மாவட்டம் என்ற பெயரில் அறக்கட்டளை நடத்திட்டு வரோம். அந்த அறக்கட்டளையோட நிறுவனர் நான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்குவது, வீட்டிலே சமைச்சு, அது மட்டும் இல்லாமல் உடல்நலம் சரியில்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருக்கிற முதியோர்களை அழைச்சிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்க்குறது. அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா நம்மளே அதை எடுத்து நல்லடக்கம் பண்ணுறோம். அந்த வகையில் இன்னும் இது வரைக்கும் 67 ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மயிலாடுதுறை கிளியனூர், மயிலாடுதுறை மாவட்டம் கிளியனூரில் இருந்த பாட்டியம்மாவை மீட்டு எடுத்தோம். நம்ம மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து மருத்துவம் பார்த்தோம். அவங்க உடல்நலம் சரியில்லாமல் இறந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து மயிலாடுதுறை திருவாரூர் மாவட்டத்தில் சுடுகாட்டில் அந்த பாட்டியம்மாவுக்கு நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். நாங்கள் தொடர்ந்து இது போல் செய்வதற்கு எங்களுக்கு ஆதரவும் சப்போர்ட்டும் தேவை. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் இருந்தால் இன்னும் மென்மேலும் ஆதரவற்ற மக்களை பாதுகாப்பதற்கும் அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்கும் எங்களுடைய டீமுகள் தயாராக இருக்கிறோம். நன்றி.